சில யூடியூபர்கள் மற்றும் அப்ளைனர் யூடியூபர்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மக்களை வந்து தவறாக வழி நடத்துகிறார்கள். அதாவது மெயின்லி this இந்த myv3 டவுன்லைனர்ஸை, அந்த ஓஎம் மெம்பர்ஸ் எல்லாம் விட்டுருங்க. இந்த இன்வெஸ்ட் பண்ணி 50,000 1 லட்சம்னு போட்டு இன்வெஸ்ட் பண்ணி பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு ரூபா கூட எடுக்காதவங்க, சில பேர் 2 மாதம் மட்டும் பே அவுட் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி டவுன்லைனர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி காசு கிடைக்காத டவுன்லைனர்ஸை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. எம்டி வெளியில் வந்துடுவார், ஒரு பட்டனை தட்டுவார், அப்புறம் டொயிங்கன்னு உங்கள் அக்கௌண்ட்லலாம் காசு வந்துடும், நீங்களாம் கவலைப்பட வேண்டாம், எம்டி ஜெயிச்சிட்டாரு, எம்டி பெயிலில் வந்தாலே இந்த கேஸில் ஜெயிச்சிட்டாருன்னு நம்புகிற ஒரே குரூப்பு இந்த myv3 குரூப்பாக தான் இருக்கும். பெயில் என்பது என்ன? ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு, விசாரணை செய்கிறாங்க. அந்த விசாரணைக்கு இல்லை நாங்கள் இந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, எங்களை பெயிலில் விடுங்க வெளியில் அப்படின்னு சொல்கிறது தான். அது பெயிலில் விட்டதுனால அவங்க கேஸ் முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. ஸோ கேஸ் முடிகிற வரைக்கும் ஒருத்தருக்கும் ஒரு பைசாவும் கிடைக்காது. இந்த கேஸ் விசாரணை முடிந்த பின் சார்ஜ் ஷீட் போடுவாங்க, EOW. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. கோர்ட்டு இந்த கேஸை எடுத்துக்கும். அந்த கோர்ட்டு கேஸை எடுத்துக்கிட்ட அந்த நாள்லேருந்து 6 மாதத்துக்குள்ளே இந்த கேஸை முடிக்கணும். ஆனால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், 6 மாதத்துலேருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா 1 இயர் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த கேஸ் வந்து 6 மாதத்துலேயே முடிஞ்சிடுச்சு, ஓகே, அப்போது அந்த கம்பெனி வந்து டிஸாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னா மேலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணுவாங்க. அது ஒரு 6 மாதம் எடுத்துக்கும் இந்த கேஸு. ஹைகோர்ட்லேயே 1 வருஷம் வரைக்கும் எடுத்துக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மினிமம் 6 மாதத்தில் முடிக்கணும். சில டைம் கேஸோட தன்மையை பொறுத்து 1 வருஷம் கூட ஆகலாம். அப்போது இந்த கேஸ் வந்து மினிமம் ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் வரைக்கும் நடக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. அது வரைக்கும் ஒருத்தருக்கும் ஒரு பைசாவும் கிடைக்க போகிறது இல்லை. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இப்போது இங்கே இருக்கிற அப்ளைனர்ஸ் எல்லோரும் 1 lakh போட்டுட்டு 2 லட்சம், 4 லட்சம், 10 லட்சம் எல்லாம் எடுத்துட்டீங்க, காசெல்லாம் எடுத்துட்டீங்க. இந்த டவுன்லைனர்ஸ்லாம் மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, காசை போட்டுட்டு மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வழிவிட மாட்டேன்றீங்க. புகார் கொடுக்காத, எம்டி வெளியில் வந்தோடனே உங்கள் பேரெல்லாம் பிளாக் பண்ணி விட்ருவாரு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணிவிடுவார், நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னு உங்களை இது பண்ண மாட்டார், அடுத்த ஆட்டத்தில் அடுத்த கம்பெனி நேம்லாம் அடுத்த ஆப்பில் வந்து உங்களை சேர்த்துக்க மாட்டார், ஆட்டத்துலேயே சேர்த்துக்க மாட்டார், அவுத்து விட்ருவாருன்னு மிரட்டிட்டு உட்காந்துருக்கீங்க.
இது என்ன மாதிரி டிசைன்னு தெரியல, இது என்ன மாதிரி மிரட்டல்னு எனக்கு தெரியல. எதுக்காக இப்படி ஒரு மிரட்டல்? ஃபஸ்ட்டு இந்த கம்பெனி பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதை வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க, பேங்க் அக்கௌண்ட்டை ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு யாரும் கதை சொல்கிறதெல்லாம் நம்ப வேண்டாம். அது மாதிரிலாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு பொருளாதார குற்றம் செய்த கம்பெனி. இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா இன்னும் பெரிய ஸ்கேமாக மாறி இருக்கும். அதை ஒருத்தங்க தடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆரம்பத்திலே தடுத்ததுனால உங்க யாருக்கும் புரிய மாட்டேங்குது அது எவ்வளோ பெரிய குற்றமான செயலை செஞ்சிட்ருக்கு இந்த கம்பெனின்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எவனாவது கேப்சா அடிக்கிறதுக்கோ ஆடு பார்க்குறதுக்கோ 1.5 லட்சம் 4 லட்சம் மாதம் கொடுப்பானா? இல்லை 50,000 கொடுப்பானா? எந்த ஊரில் கொடுக்குறாங்க ஆடு பார்க்குறதுக்கும் கேப்சா கொடுக்குறதுக்கும்? எந்த நாட்டில் இவ்வளோ காசு கொடுக்குறாங்க? ஸோ இது ஒரு வித்தியாசமான கம்பெனி. இது காசு இந்த கம்பெனிக்கு எங்கே இருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியாது. ப்ராடக்ட்ஸ் கூட அக்டோபரில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனிக்கு எங்கேருந்து காசு வருது, எப்படி டவுன்லைனர்ஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாரி அப்ளைனர்ஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டவுன்லைனர்ஸ் கொடுக்குற அந்த 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம் இந்த காசை வச்சு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இப்போது இந்த கம்பெனி எம்டி ஜெயிச்சுட்டு மறுபடியும் வந்தால் கூட அதே 1 லட்சத்தை எல்லா டவுன்லைனர்ஸும் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்குலாம் காசு வரும். ஸோ எம்டி வந்து ஜெயிக்கிறதுக்கும் உங்களுக்கு 6 மாதம் 1 வருஷம் ஆகிடும். ஒருவேளை இந்த கம்பெனி ஸ்கேம் இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு கூட, நல்ல கம்பெனின்னு நிரூபிக்கிறதுக்கு கூட மினிமம் ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் ஆகிடும். அப்போ எம்டி வெளியில் வந்தோடனே உங்களுக்கு காசு அள்ளி அள்ளி கொடுத்துருவாரா? இருக்கிறது 118 கோடி. இந்த 118 கோடியிலேருந்து எப்படி கொடுப்பாரு? முதல்ல அந்த புரிஞ்சுக்கணும். அப்போ மறுபடியும் எல்லாரையும் இன்வெஸ்ட் பண்ண சொல்லணும். 50,000 கொடு, 1 லட்சம் கொடுன்னு இன்வெஸ்ட் பண்ண வச்சு அப்படித்தான் அந்த காசு கொடுக்க முடியும். அதனால் கனவுல நீங்கள் கனவுல இருக்கிறதெல்லாம் ஓகே, நீங்களாம் பே அவுட் எடுத்துட்டீங்க, அப்ளைனர்ஸ்லாம் பே அவுட் எடுத்துட்டீங்க, 4 லட்சம் 10 லட்சம்லாம் சம்பாதிச்சிட்டிங்க. இந்த மாட்டிக்கிட்டு பணத்தை மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு உட்காந்துருக்கிற இந்த டவுன்லைனர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னா அவங்களெல்லாம் புகார் கொடுக்காத புகார் கொடுக்காதன்னு தட்டி வச்சுட்டு இருக்கீங்க. சொந்த பணத்தை போட்டவங்கெல்லாம் ஓகே, கடன் வாங்கினவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல போகிறீங்க பதில்? எல்லாம் உட்காந்து மூக்கால அழுதுட்டுருக்காங்க கமெண்ட்டில் வந்து, என்னுடைய கடன் வாங்கினே காசு கட்ட முடியல, கடன்காரனுக்கு காசை கட்ட முடியல அப்படி சொல்லிட்டு உட்காந்து கமெண்ட்லலாம் அழுதுட்டுருக்காங்க. அதுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? ஒரு வருஷம் கழித்து உங்கள் சட்டையெல்லாம் பிடிப்பாங்க. ஓ வேணுமா உங்களுக்குலாம்? டவுன்லைனர்ஸ் எல்லாரும் இந்த எந்தெந்த யூடியூபர்ஸ்லாம் வந்து எந்தெந்த அப்ளைனர்ஸ்லாம் வந்து புகார் கொடுக்காத, எம்டி வந்து உன்னை வந்து வெளியில் வந்து சாத்துவார் அப்படின்னு மிரட்டிகிட்டு இருக்கீங்களோ, அந்த டவுன்லைனர்ஸ்லாம் இந்த வழக்கு முடியும் போது ஒரு வருஷம் கழித்து உங்கள் எல்லார் சட்டையும் பிடிப்பாங்க. ஒரு வருஷம் வேணாம், 6 மாதம், ஒரு 4 மாதத்துலேயே பிடிப்பாங்க. ஏன்னா இந்த வழக்கு வந்து கோர்ட்டில் நடைபெறும்போது அப்பயே டென்ஷன் ஆகிடுவாங்க. உங்களுக்கெல்லாம் எல்லாம் தேவையா? புகார் கொடுக்குறவங்கள கொடுத்துட்டு போன்னு சொல்லி தொலைய வேண்டியதானே? எதுக்காக தடுக்கிறீங்க?
இந்த மாதிரி தடுத்து தடுத்து கடைசியில் நீங்கள் வாங்கிக்கணுமா மொக்க? கடைசியில் உங்கள் சட்டையை பிடிச்சி நீ கொடு, நான் 1 லட்சம் உன்னை நம்பி தான் கொடுத்தேன், எனக்கு நீ கொடு 1 லட்சம்னு கேட்பாங்க அவங்களெல்லாம். உன்னால தான் நான் புகார் கொடுக்காம விட்டேன். சில யூடியூபர்கள் பரப்புகிறாங்க பாருங்கள், புகார் கொடுத்து விட்டால் எம்டி வந்து வெளியில் வந்து 4 சாத்து சாத்துவார், உங்களை எல்லாம் பிளாக் பண்ணுவார்னு சொல்லிட்டு ஒருத்தர் பொருளை கிளப்பிட்டு இருக்கீங்க இல்லையா? அவங்க சட்டையெல்லாம் பிடிச்சிட்டு நீ 1 லட்சத்தை கொடு, நான் 1 லட்சம் கொடுத்து ஏமாந்துருக்கேன், உன்னால தான் புகார் கொடுக்காம விட்டேன், இப்போ பாரு காசு எனக்கு வரவே மாட்டேங்குது, எப்படி யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு சொல்லி உங்கள் சட்டையை தான் பிடிப்பாங்க. ஒரு வருஷம் கழித்து கூட அந்த டவுன்லைனர்ஸ், அஃபெக்டட் டவுன்லைனர்ஸ்க்கு 10,000லேருந்து 20,000க்குள்ளே அவ்வளோ மெம்பர்ஸ்க்கு தான் கிடைக்கும் மொத்தமாகவே. இந்த 20,000ன்றது ஜாஸ்தியான சொல்கிறது நான் நம்பர்ஸு. மினிமம் 10,000 15,000 இந்த மாதிரி ரேஞ்சில் தான். இப்போ புகார் கொடுக்குறவங்களாவது அட்லீஸ்ட் அவங்க காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ ஒரு மாதத்துக்குள்ளேயே அவங்களுக்கு கிடச்சிடும் காசு. 20 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு கிடச்சிடும் காசு. இப்போ எம்டி பெயிலேருந்து பெயிலில் விட்டாலும் சரி, பெயிலில் விடலைனாலும் சரி, அவங்களுக்கு காசு கண்டிப்பாக கிடச்சிரும். EOW வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு காசு கிடச்சிரும். எம்டி பெயிலில் விட்றாங்களோ இல்லையா அது வேற. காசு கடன் வாங்கி காசு கட்டினவங்களெல்லாம் ஏன் நீ புகார் கொடுக்காதன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க? எதுக்காக உங்களுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, அவங்க காசு அவங்க நகையை அவங்க வந்து கடன் வாங்கியிருக்காங்க, அவங்க கட்டிப்பாங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்லலாம் கடன் வாங்குறது இல்லையா, அது மாதிரி நினச்சிக்க வேண்டியதா? ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸில் கடன் வாங்குறதுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ஸ்கேம் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? அந்த 1 லட்சத்தை அவங்க வேறு எதுக்காவது யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? கடன் வாங்கி அந்த 1 லட்சத்தை கட்டணுமா எல்லாம்? என்னங்க டைலாக் பேசிகிட்டு இருக்கீங்க எல்லாம்? தயவு செஞ்சு அந்த டவுன்லைனர்ஸு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ற டவுன்லைனர்ஸை தயவு செஞ்சு விட்டுருங்க. நீங்கள் அட்வைஸ்லாம் பண்ணாதீங்க. புகார் கொடுக்காத, புகார் கொடுக்காத. யாருங்க உங்களுக்கு இப்போ தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கா? கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்தாச்சு. உண்மையை சொல்லிட்டு இருந்தா அந்த உண்மையை நம்ப முடியல உங்களால். யார் வந்து பொருளை கலப்புறாங்களோ அவங்களெல்லாம் நம்பிட்டு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்களாம்? ஏன் இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணுறீங்க? ஒழுங்காக டவுன்லைனர்ஸ்க்கு வழி விடுங்க. புகார் கொடுத்து, ஏன்னா அவங்க காசையாவது வாங்கிட்டு போட்டோம் நிம்மதியாக ராத்திரி தூங்குவாங்க அவங்களாம். காசு வந்துடுச்சுன்னு இல்லை அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா மொத்து மொத்துன்னு மொத்துவாங்க. இல்லாட்டி இதெல்லாம் தேவையா அவங்களுக்கு? சொல்லுங்கள். புகார் கொடுக்குறேன்னு சொல்கிறவங்கள கூட புகார் கொடுக்காதன்னு சொல்லி வைக்கிறீங்க நீங்களாம். எவ்வளோ நாள், ஒரு வருஷம் உட்காந்துருப்பாங்களா காசு வாங்காமல்? நீங்கள்லாம் 10 லட்சம் வாங்கிவிட்டீங்க, 4 லட்சம் வாங்கிவிட்டீங்க. அவங்கெல்லாம் அந்த போட்ட 1 லட்சமோ 50,000மோ அது போட்டுவிட்டு எப்படா எடுக்கிறதுன்னு பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. காசு வந்துச்சுன்னா வட்டியாவது அவங்க கட்டாமல் இருக்கலாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களாம்?
உங்கள் மனசாட்சிப்படி நடந்துக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் காசாக இருந்தால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா? நீங்கள் கடன் வாங்கி இந்த மாதிரி எதுலையாவது காசு போட்டிங்கன்னா அந்த காசை நீங்கள் திருப்பி எடுக்கிறதுக்கு பார்ப்பீங்களா? இல்லை வேற ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா புகார் கொடுக்காத புகார் கொடுக்காதுன்னா அது அவங்களுக்கு பேச்சு கேட்டுட்டு இருப்பீங்களா? யார் பேச்சு கேட்பீங்க? இந்த கம்பெனி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாமல் நடக்குது. ஒரு ஒரு எப்படி ஒரு கம்பெனி நடக்கணுமோ அப்படியே இல்லை. இது ஃபஸ்ட்டு இது வேறு, இது வித்தியாசமாக இருக்குது இந்த கம்பெனியே. பான்சி ஸ்கீமும் இல்லை, அந்த ஸ்கீமும் இல்லை, எல்லா ஸ்கீமும் கலந்த ஒரு கலவை நான் அப்படின்ற மாதிரி, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்ற மாதிரி எக்கச்சக்க கலவை கலந்த நிறுவனமாக இருக்கிறது. இப்படி ஒரு நிறுவனத்தை உலகத்தில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு புகார் கொடுக்குறேன்றவங்கள தடுத்து தொலையாதீங்க. ஓகே, டவுன்லைனர்ஸ் உங்கள் காசு வேணும்னா 1 இயர் வெயிட் பண்ண முடியாது உங்களால். கரெக்டாக 1 இயர் 1.5 இயர்ஸ் வெயிட் பண்ணுவீங்களா? அப்போ கூட உங்களுக்கு காசு கிடைக்குமான்னு தெரியாது. அவ்வளோ நாள் வெயிட் பண்ணி புகார் கொடுத்தா உடனே இமீடியட்டாக கொடுப்பாங்க உங்களுக்கு. என்ன உங்களுக்கு எது வேணும்? காசு உடனே வேணுமா, இல்லை ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு நீங்கள் வாங்கிக்கிறீங்களா? நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே, புகார் தர விருப்பம் உள்ளவர்கள் இந்த அட்ரஸில் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் அனுப்புங்க. உங்களுக்கு பணம் உடனே கிடைக்கும். நன்றி.